Anderson Tendulkar ட்ரோஃபிக்காக விளையாடப்படும் இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா டெஸ்ட் சீரீஸோட மூணாவது டெஸ்ட் ரெண்டாவது நாள் ஆட்டம் முடிஞ்சிருக்கு. அண்ட் அந்த நாள் ரொம்ப ஆக்ஷன் பேக்டாக இருந்துச்சு. என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை படிப்படியாக பார்க்க போகிறோம் இந்த ஆக்ஷன் ரீப்ளே நிகழ்ச்சியில். அண்ட் ஆக்ஷன் ரீப்ளேல ஆக்ஷன் கிங்காக வந்திருக்காரு இங்கே KB Arun Karthik. Welcome to the show KB.
வணக்கம் முத்து.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எடுத்த உடனே மேட்ச் சம்மரி உங்கள் முன்னாடி நாங்கள் வச்சிரோம். ஏன்னா போட்டியோட தற்போதைய நிலை இதுதான். ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்தை ஆல் அவுட் பண்ணாங்க. விடிய காலையில் டீம் இந்தியா 387 350க்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. பட் கொஞ்சம் அதிகமாக போச்சு. Joe Root 104 and Carse மற்றும் ஸ்மித் ரொம்ப முக்கியமான இன்னிங்ஸ் விளையாடினாங்க. அவங்க தான் second and third top scorers. And Bumrah honours போர்டில் இடம் பிடிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு 5 4. பதிலுக்கு இந்தியா நல்லா பேட்டிங் ஆடினாங்க. 145க்கு 3. KL Rahul 53 not out going strong. Ben Stokes மற்றும் ஆர்ச்சர் மற்றும் வோக்ஸ் தலா ஒரு விக்கெட்டுகள் எடுத்திருக்காங்க. கேபி, ஃபுல் டே முடிவில் எந்த கேப்டன் முகத்தில் அதிக புன்னகை இருக்கும்?
ரெண்டு பேருமேங்க. I think England நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்போது வந்துட்டு குயிக்காக விக்கெட்ஸ் விட்டாங்க இங்கிலாந்து. அந்த ஒரு ரூட் செஞ்சுரி அடித்ததுக்கப்புறம் உடனே அவுட் ஆனார். பென் ஸ்டோக்ஸ் அவுட் ஆனார். ஜஸ்பிரீத் பும்ரா 5 விக்கெட் எடுத்தார். பட் அந்த ஒரு டெய்ல் வந்து செம்ம பார்ட்னர்ஷிப் வச்சு நல்ல ஒரு டோட்டல் கொண்டு வந்துட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. அதாவது இந்த டெஸ்ட் மேட்ச்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியல. முதல் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல மிஸ்டேக் நடந்துரும் நடந்துருயான்னு வெயிட் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து நான் அந்த மிஸ்டேக்கை பண்ண மாட்டேன்பான்னு ரெண்டு டீம் ஒரு மாதிரி சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்ரோச் எடுக்கிறது தெரியுதா?
அண்ட் விக்கெட்டும் அந்த மாதிரி இருந்திருக்கு. ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக இருந்திருக்கு. கண்டிஷன்ஸு கொஞ்சம் சம்டைம்ஸ் லோவாக இருந்திருக்கு. அண்ட் நல்ல ஒரு லென்த் அடிச்சிங்கன்னா அந்த ஒரு கேரியும் இருந்திருக்கு. ஓவரால் நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம கிரிக்கெட் விளையாடிருக்காங்க. ப்ராப்பர் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிருக்காங்க.
நிச்சயமா. அண்ட் நாள் ஆரம்பத்தில் ஜோ ரூட் ஸ்பெஷல் 100, எல்லா 100ம் ஸ்பெஷல் தான். சரி, இந்த கிரவுண்டில் 8 அடிச்சிருக்காரு, okay, but every 100 is special. Lord's home of கிரிக்கெட்டில் அடிக்கிறதுன்றது
என்னங்க செம பிளேயருங்க, என்னோடய ஃபேவரெட்டுங்க. நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து நான் கற்றுட்ருக்கேன். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அந்த ஏன் அவர் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ற மாதிரி லார்ட்ஸில் மட்டும் ஒரு 800 அடிச்சிருக்கார் நம்ம பார்க்குறோம்.
பாருங்க யாரெல்லாம் இருக்காங்க. ஜெயவர்தனே கொலம்போல, சங்கக்காரவும் கொலம்போல, நடுவில் டான் பிராட்மேன் MCGயில் 9, jack Kallis 9. I think Joe Root வந்து போயிடுவாருங்க. அவரோட கரியர் முடிவில் 12-13 இருப்பாருன்னு நினைக்கிறேன் லார்ட்ஸ்லேயே.
ஆமாம், சச்சினை ஒருத்தரை தொட முடியும்னா அது ஜோ ரூட் மட்டும்தாங்க இப்போதைக்கு.
எக்ஸாக்ட்லி, சூப்பர் லீக்ல இருக்காரு. ஒரு பக்கம் ஜோ ரூட் இப்படி விளையாடிக்கிட்டு இருந்தார் கேபி. அப்போ நம்ம பார்த்தது one of the best spells of fast bowling. அதாவது பும்ராவோட நிறைய ஸ்பெல்ஸை நான் வந்து ஓவர் the years நம்ம ரசிச்சிருக்கோம். பட் இது எவ்வளவு நல்லா இருந்துச்சு. ஏன்னா நேற்றுக்கு நல்லா bowling போட்டார், கொஞ்சம் அன்லக்கி ஒரே ஒரு விக்கெட் தான் கிடச்சிச்சு. பட் செகண்ட் டே வந்தப்போ பாருங்க ஒரு 5 4 லார்ட்ஸ் ஆனர்ஸ் போர்டில் ஒரு இடம். பட் bowling போட்ட குவாலிட்டி ஒவ்வொரு பாலும் விக்கெட் விழுற மாதிரி இருந்துச்சா?
அவுட்ஸ்டாண்டிங்க. I think நேற்றுக்கு டே முடியும் போது 250 for 4 இருந்தாங்க. இங்கிலாந்து வெல் அஹேடுன்ற மாதிரி இருந்தாங்க. அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு இன்றைக்கி வந்துட்டு ஜஸ்பிரீத் பும்ரா அந்த ஃபஸ்ட்டு ஸ்பெல் விக்கெட் எடுத்தே ஆகணும், அப்போ தான் இந்தியா வருவாங்க கேம்லன்ற மாதிரி எடுத்து கொடுத்தாருங்க. அந்த ஒரு 3 விக்கெட் டக்கு டக்கு டக்குன்னு வெல் செட்டில் பேட்டர்ஸ் ரெண்டு பேருமே சூப்பராக எடுத்தார். கிறிஸ் வோக்ஸோட விக்கெட் எடுத்தார்.
அண்ட் அதுக்கப்புறம் டெய்ல் ரொம்ப ஆடிட்டாங்க.
அதுதான் எனக்கு வந்து இப்போ போன மேட்ச் கடைசி இன்னிங்ஸில் டெய்ல் வேக் பண்ணாங்க, கார்ஸு அவங்களாம் அடித்தாங்க. இங்கே வந்து ஸ்மித் அஃப்கோர்ஸ் ஒரு எஸ்டாப்ளிஷ் பேட்டர் தான், செமையாக விளையாடுறாரு. பும்ரா இருந்தும் எதனால் டெய்லை க்ளீன் பண்ண முடியும்?
I think நல்ல நல்ல கிரிக்கெட் விளாண்டாங்க அவங்க. வந்துட்டு ஜேமி ஸ்மித் வந்துட்டு டேக் ஆன் பண்ணார், ஃபீல்டெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணார், நல்லா விளாண்டார். அண்ட் டயர்டும் ஆனாங்க பவுலர்ஸ். வந்துட்டு ரொம்ப long day, back to back test match ஆடிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு திருப்பி ஒரு லாங் டே நேற்றுக்கு இருந்தாங்க. பட் இன்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா சூப்பராக போட்டார். அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் போடலை.
அங்கே பாருங்கள், லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் பாருங்கள். ஒரு Stokes 44, Jamie Smith once again brilliant innings விளையாடினாரு. நல்ல வேளை 51 அந்த செஷன் ஆரம்பிக்கும் போதே லஞ்ச் முடிஞ்ச உடனே அவர் உண்ட களைப்பு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கிறிஸ் வோக்ஸ் சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். பட் கார்ஸோட இன்னிங்ஸ் I think difference ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
டவுட்டே இல்லைங்க. I think அந்த நம்பர் 9 பேட்டர் வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு 50 அடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு கோல்டுன்னு தான் சொல்லி ஆகணும். நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் எடுத்து கொடுத்தாரு ஜேமி ஸ்மித்தோட. அண்ட் டெய்லை வச்சும் ஆடினாருங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். த்ரோ பண்ணல விக்கெட்டை.
அண்ட் மிகப்பெரிய பேசும் பொருளாக இன்னைக்கு இருந்தது, இந்தியா வந்து கொஞ்சம் கடுப்பாக ஃபீல்டில் இருந்தாங்க. விக்கெட் எடுக்கலைன்றதுனால கிடையாது, பால் சரியில்லைன்றது ஓவர் டூ பண்ணிட்டாங்களா?
மேபி நீங்கள் சொன்னீங்க என்ன ரீசனு ஏன் விக்கெட்ஸ் எடுக்கல அப்படின்றதுனா, மேபி அதில் ஃபோக்கஸ் போயிடுச்சுங்க. ஃபோக்கஸ் வந்துட்டு விக்கெட் எடுக்கிறதுல இல்லாமல் இன்ஃபேக்ட் அந்த பாலை வச்சு தான் ஜஸ்பிரீத் பும்ரா விக்கெட்ஸ்லாம் எடுத்தார். அதுலேருந்து ஃபோக்கஸை தப்பாக பண்ணிட்டாங்க. I think அந்த பால் வேணும், பால் மாற்றணும், பால் சரியில்லை அப்படின்றதுல ஃபோக்கஸ் போயிட்டு I think அங்கே கொஞ்சம் லேப்ஸ் பண்ணிட்டாங்க.
இன்ஃபேக்ட் பும்ரா 3 விக்கெட் எடுத்த பாலை எடுத்து மாற்றணுன்ட்டாங்க. பும்ரா ஃபீல்டை விட்டு வெளியே வேறு இருந்தார் அந்த டைமில், அவர்கிட்ட கேட்காமலே பண்ணிட்டாங்க. அண்ட் ஓவராலாக 2 விக்கெட் சிராஜ், அண்ட் சிராஜ் 2 விக்கெட். பட் நடுவில் ஒரு சில ட்ராப் கேச்சஸும் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு கேபி.
யா யா
ஒரு சில ஓகே கஷ்டமான சான்ஸ் தான் ஸ்லிப்பில் ஒவ்வொரு கேட்சும் நம்ம சொல்லலாம். பட் ஸ்டில் KL ராகுலோட ஸ்டாண்டர்டுக்கு நம்ம அதெல்லாம் கபலீகரம் பண்ணணும்னு தான் நினைப்போம்.
கண்டிப்பாங்க. I think Mohammed Siraj செம்ம ஸ்பெல்லில் இருந்தாங்க ரெண்டு பேருமே, சிராஜ் அண்ட் பும்ரா. ஜேமி ஸ்மித் வந்த ஒரு பவுண்டரி அடிப்பார், அதுக்கப்புறம் 5 ரன்னில் இருக்கும்போது வாங்கிட்டு போகும். மேபி KL ராகுல் நல்லா உள்ளே இருந்தார். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி KL ராகுலோட ஸ்டாண்டர்ட்ஸுக்கு டெஃபினெட்லி அதை பிடிச்சி இருந்திருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பிடிக்க முடியல. அது
கரெக்ட். ஏன்னா ஜேமி ஸ்மித் ஒரு ரன்ல இருந்தப்பவே எடுத்திருந்தா மேபி அங்கேயே வந்து டெய்ல அப்படியே முடிச்சிருக்கலாம். அது நடக்கல. அதன் பிறகு பட் ஸ்டில் ஆல் அவுட் பண்ணாங்க டீம் இந்தியா. அண்ட் டீம் இந்தியாவுக்கு பேட்டிங் வந்தப்போ எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு, யாரோ ஒருத்தர் வராருன்னு. 4 வருஷத்துக்கு அப்புறம் டெஸ்ட் கிரிக்கெட்ல one of the quickest bowlers is back, Jofra Archer. பேட்டர்களின் torture, what a சைட்டில் அவர் பார்க்குறது.
பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு முத்து. I think அவர் 4 வருஷத்துக்கு அப்புறம் வராரு, 1600 டேஸ் அப்புறம் வந்து ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுறாரு. என்ன ரிதமில் இருப்பார், பாடி ஹோல்ட் ஆகுமா அப்படின்ற கொஸ்டின்ஸ், அந்த அந்த பழைய ஆர்ச்சராக பார்க்க முடியுமா அப்படின்ற கொஸ்டின்ஸ் தான் இருந்துச்சு. பட் பறக்க விட்டார்.
இல்லை, எனக்கு வந்து அவரோட ஈடுபாடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸில் தான் பிறந்து வளர்ந்தவர். அண்டர் 19 வேர்ல்ட் கப் அவங்களுக்கு தான் விளையாடினார். அங்கே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு 5 நாள் கிரிக்கெட்லாம் விளையாடிக்கிட்டு, எதுக்கு ஒரு நாள் 15 ஓவர் போடணும், 4 ஓவர் ஒரு நாள் போடுற கேமே நான் விளையாடிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஃபேக்ட் அவரோட குவாலிட்டிக்கு கோடி கோடியாக போகலாம். பட் ஸ்டில் இவர் இங்கிலாந்து டீமுக்காக விளையாடணுன்றத ஈடுபாடை எவ்வளோ ரசிக்கிறீங்க நீங்கள்?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க. I think அந்த ஒரு இன்ஜுரியிலேருந்து நீங்கள் வரும்போது உங்களுக்கு மேலே செம்ம டவுட்ஸ் இருக்கும். ஃபிசிக்கலி பயங்கர டவுட்ஸ் இருக்கும். என்னால் அந்த பழைய மாதிரி வர முடியுமா அப்படின்ற டவுட்ஸ் இருக்கும். அண்ட் நீங்கள் ரீஹாப் திருப்பி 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 பண்ணிகிட்டே இருப்பீங்க. போர் ஆகிடும் மொத்தம். அந்த ஒரு ரீஹாப் திருப்பி திருப்பி பண்ணும்போது போர் ஆகிடும். அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த T20 தான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நான் டெஸ்ட் கிரிக்கெட் நான் திருப்பி வருவேன், இங்கிலாந்துக்கு ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஆடியிருக்காரு. Hats off to his commitment.
correct. West இண்டீஸோ south ஆஃப்ரிக்காவோ இருந்தால் இந்நேரம் வந்து அந்த டிசிஷன் எப்பயோ எடுத்திருப்பாங்க. Okay, good for Archer, good for international cricket and test cricket Jofra Archer அப்படி பார்க்கும்போது. பட் அந்த ஸ்பெல்லில் ஒரே ஒரு விக்கெட் தான் விட்டாங்க team India. Credit to KL Rahul and Karun Nair, அவங்கள நல்லா ஹேண்டில் பண்ணாங்கல்ல.
சூப்பராக ஆடினாங்க. ரெண்டு பேருமே எக்ஸலண்ட்டாக விளையாடினாங்க. கருண் நாயர் மேலே ஒரு டெஃபினெட்லி அந்த ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு டு டெலிவர். அண்ட் நல்லா விளையாடினாருங்க.
But one of the most beautiful 40s அடித்தார் கேபி. பட் 40 பத்துமா?
நான் எப்படி பார்ப்பேன்னா, I think அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் முத்து. எனக்கு அந்த ஒரு நம்பர் 30 40 எவ்வளோ இருந்தாலுமே அந்த 40 நீங்கள் 100 அடிச்சிங்கன்னா அவருக்கு பெனிஃபிட் ஆகிருக்கும். பட் ஒரு டீமுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வித் ராகுல் இதே மாதிரி தான் போன மேட்சும் அவர் பண்ணார். நிறைய பார்ட்னர்ஷிப்ஸ் நல்லா ஆடி கொடுத்தாரு.
பட் இது வந்து முதல் முறை அல்ல. ஏற்கனவே இந்த சீரீஸில் 3 முறை ஸ்டார்ட் கிடச்சி அவுட் ஆயிருக்காரு கருண் நாயர். மேபி இன்னும் ஒரு டெஸ்ட் கொடுப்பாங்களா அந்த நம்பிக்கையில்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக தருவாங்க முத்து. நீங்கள் வந்துட்டு எப்போ ஒருத்தரை ட்ராப் பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு ஜோன்லேயே இல்லை, நீங்கள் வந்து பேட்லேயே பால் பட மாட்டேங்குது, சிக்கன் வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் யோசிக்கலாம். பட் அவரோட வேலையை கரெக்டாக பண்ணுறாரு முத்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லியரான அந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் பால் பறந்துட்டு இருந்துச்சு. சூப்பராக போட்டிருந்தாங்க இங்கிலாந்து பேசர்ஸ். பட் அந்த டைம்லேயும் அவர் வந்துட்டு டைம் எடுத்து பியூட்டிஃபுல்லாக விட்டு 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 ஆடி, நீங்கள் சொன்ன மாதிரி beautiful 40, one of the beautiful 40 அடிச்சிருக்காரு. டெஃபினெட்லி இந்த சீரீஸ் அவரை வச்சு எல்லா மேட்சும் ஆடுவாங்க.
அந்த செக்யூரிட்டி கொடுக்கணும். சுப்மன் கில் ஏற்கனவே கேப்டன்சி பொறுப்பு எடுத்தப்பவே கொடுத்தாரு. அண்ட் KL ராகுலோட இன்னிங்ஸ் எவ்வளோ ரீஅஷ்யூரிங்காக இருக்குது கேபி. பாலை விடுறது, ஆடுறது, அது ஒரு பக்கம் ஒரு அமைதி அப்படின்றது நிலவுதுன்றதை கச்சிதமாக பார்த்து சொல்லலாம்ல.
கர்நாடகாலேருந்து நமக்கு தெரியும், great wall of India அப்படின்னாலே ராகுல் டிராவிட் நம்ம சொல்லுவோம்.
<laughs> ராகுல்னு பேர் வச்சார்,
பட் இப்போதைக்கு கிரேட் வால் ஆஃப் இந்தியானா KL ராகுல் தாங்க.
சாலிடாக தெரிகிறாரு. அவர் 100 அடிக்கிறது எவ்வளோ முக்கியம் going to third day.
Think அவர் அடித்தார்னா அவரோட ரெண்டாவது 100 இன் லார்ட்ஸு அண்ட் இந்தியன் டீமுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க அவரோட 100. அண்ட் அவரோட 100 மட்டும் இல்லை, அந்த ஒரு ஃபஸ்ட் செஷன் அவர் கொண்டு போகணுங்க. அந்த செகண்ட் நியூ பாலை தாண்டுற வரையும் அவர் இருக்கணும் உள்ள.
அண்ட் இங்கிலாந்தை பொறுத்தவரை அந்த சந்தோஷம் வந்து நம்ம எதில் பார்த்தோம்னா கில்லோட விக்கெட் போகிறப்போ, ஏன்னா பால்ல எதுவும் பெருசாக நடக்கலை, ஃபீல்டை வச்சு விளையாடினார். போலரை வந்து போட சொல்லிட்டு கீப்பர் அப் டு நின்னாரு. ஆன் டிரைவுக்காக ஒரு 2-3 ஃபீல்டரை வச்சார். ஒரு இன்ட்ரெஸ்டிங் மூமெண்ட்டாக இருந்துச்சுல்ல கில்லோட டிஸ்மிஸல்.
பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு பென் ஸ்டோக்ஸோட ஃபீல்ட் செட் அண்ட் அவரோட அந்த விக்கெட் கீப்பரை உள்ளே வச்சு போடுறது அந்த மைண்டில் விளையாடுச்சு. டெஃபினெட்லி சுப்மன் கில் வந்துட்டு மைண்டில் விளையாடுச்சு. அண்ட் our out ஆன பால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்த் ஸ்டம்ப் சிக்ஸ் ஸ்டம்பில் இருந்த பால் விடலாமா ஆடலாமான்ற அந்த ஒரு டவுட்டில் விக்கெட் விழுந்துச்சு. அண்ட் செம்ம கேட்சுங்க. ஜேமி ஸ்மித் பாராட்டி ஆகணும் அந்த இடத்துல.
ஓகே, இப்போ அதாவது இந்தியாவோட பேட்டிங் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல டீப் பேட்டிங் லைனப் இருக்குது டீம் இந்தியாவுக்கு. அங்கே வந்து பெரிய கவலைகள் எதுவும் வேண்டாம். ஜெய்ஸ்வால் அஃப்கோர்ஸ் மிஸ் அவுட் பண்ணார் 13 ரன்கள். பட் KL ராகுல் சாலிடாக தெரிகிறார், 53 not out, 40 well made Karun Nair. Shubman Gill unfortunately missed out, but still இந்த சீரீஸில் 600 ரன்களை கடந்திருக்காரு அவர் இந்த 16 மூலமாக வந்து. அதுக்கப்புறம் Jadeja, Nitish Reddy and Washington Sundar. I think 3 பேருக்குமே ஒரு பெரிய ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மூணு ஆல்ரவுண்டர்ஸு அண்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ் ரொம்ப முக்கியம் முத்து. It's not about பெரிய 100 டேடி ஹண்ட்ரட்ஸ்லாம் இந்த கிரவுண்டில் இந்த கண்டிஷன்ஸில் அடிக்க முடியுமான்னு தெரியல. பட் டெஃபினெட்லி அந்த ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ், ஒரு 50 ஜடேஜா ஆஸ் யூஷுவல் அந்த ஒரு 50 அடித்து கொடுத்தாரு. ரெட்டி வாஷிங்டன் சுந்தர் நல்ல பேட்டிங் ஆடி கொடுத்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டி நீங்கள் சொன்னீங்க உங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொன்னீங்க.
நான் 100 ப்ரிடிக்ட் பண்ணி, நான் எப்போவுமே போல்டு ப்ரிடிக்ஷன்ஸ் தாங்க கொடுப்பேன். எல்லாரும் சொல்கிறத நம்ம சொல்லணும். நான் தான் முத முதல்ல 1000 ரன்கள் இந்த சீரீஸில் சுப்மன் கில் அடிப்பாருன்னு சொல்லியிருக்கேன். 600 கடந்துட்டாரு. லேடிஸ் அண்ட் ஜென்ட்மேன், அப்படியே இங்கிலாண்டோட போலிங்னு பார்த்தீங்கன்னா போலிங் ஒரு பக்கம் அண்ட் ஸ்டோக்ஸோட கேப்டன்சியும் கொஞ்சம் கூடுதல் பலம் சேர்த்துச்சு அவங்களுக்கு. அண்ட் அந்த இன்ஜுரியோட 6 ஓவர் போட்டிருக்காரு பென் ஸ்டோக்ஸ், ஒரு கிராயின் இன்ஜுரியோட. Carse of course 8 overs. Woakes வந்து அதாவது இதுக்கு முன்னாடி 2 டெஸ்ட்ல அவர் தான் லீட் போலராக இருந்தார் அப்படின்றப்போ எல்லா அட்டென்ஷனும் இருக்கிறப்ப சரியா பண்ணல. பட் இப்போ ஆர்ச்சர்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னு ஒன்று செகண்ட் போலராக அவரால் அந்த ரோலை நல்லா பண்ண முடியல. ஏன்னா எப்பவுமே பிராட் அண்ட் ஆண்டர்சன் இருக்கும்போது வோக்ஸ் ரொம்ப பெரிய விக்கெட் டேக்கராக இருந்திருக்காரு.
எக்ஸாக்ட்லிங்க. I think James Anderson and Stuart Broad இருக்கும்போது அவர் அந்த ஒரு தேர்ட் சீமராக பயங்கரமாக தெரிவார் Chris Woakes. And but lead பேசராக இருக்கும்போது பெருசாக ஒரு அந்த ஒரு எஃபர்ட் இருந்தது இல்லை, அண்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ் இருந்ததில்லை. அந்த மேபி அந்த ஒரு ஸ்லைட் ப்ரெஷர் இருந்தது. அண்ட் இப்போ ஜாஃப்ரா ஆர்ச்சர் செம்ம ஒரு கம்பேக் பண்ணும்போது அவரோட வேலை இன்னும் ஈஸியராக இருக்குது.
Okay, going into day 3, இப்போ பாலும் கொஞ்சம் பழசாயாச்சு, புது பால் கிடையாது கேபி. ஸோ ஒரு பெரிய பேட்டிங் டே எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா நம்ம? ஏன்னா தேர்ட் டேனா பெஸ்ட் டே டு பேட்டும்பாங்க.
Exactly, I think best day to bat இந்த சீரீஸ், ஐ மீன் இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரையும் தேர்ட் டே தான். ஏன்னா விக்கெட்ஸ் இன்னும் பெட்டராக ஆகிருக்கு, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிருக்கு, பெட்டராக அப்ளை பண்ணி ஆடிட்டுருக்காரு KL Rahul and Rishabh Pant. And இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயம் அதுதான் இந்திய ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். இப்போதைக்கு இதோட ஆக்ஷன் ரீப்ளே ஒரு முடிவுக்கு வருது. கேபி ரொம்ப ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்காக. அண்ட் நேயர்களே உங்களுக்கும் நன்றி. மீண்டும் லைவ் கவரேஜில் சந்திக்கிறோம். 2:30 மணிக்கு நாங்கள் ஆஜராயிருவோம். So tune in to Jio Hotstar. இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.